பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பிறந்தாலும் ஆம்பளையா பொறக்கக்கூடாது, ஐயா பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது. ஊ அப்படி ஒரு மியூசிக், அது நல்லாயிருக்கும். இப்போ இவங்க பாடுவாங்க, பிறந்தாலும் பொம்பளையா பிறக்கக்கூடாது, ஐயா பிறந்து விட்டா ஆம்பளைய நினைக்க கூடாது. நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க, 4 பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. கண்ணிறஞ்ச பொண்டாட்டிய கைதன்னு சொன்னாங்க, ஏ கைத அப்படிம்பாரு. கண்ணிறஞ்ச பொண்டாட்டிய கைதன்னு சொன்னாங்க, முன்னால நின்னாக்கா மூஞ்சி மேல அடிச்சாங்க.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒன்ஸ் அகைன் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்ல, நம்ம கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷாகுல் ஹமீத் சாரோட பிரதர் நம்மளோட சம்சுதீன் சார் தான் நம்ம கூட இருக்காரு. சார் பத்தி நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பட் என்னோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வந்துட்டு எனக்கு திருப்பி ரீமெமரைசிங் பண்றது மாதிரி இருக்கு. ஏன்னா சார் பாடுற ஒரு ஒரு பாடல்களும் கேட்கும்போது, இந்த பாட்டு கேட்கும்போது நான் அப்படி இருந்தேன்ல, ஓ அந்த வயசுல இருந்தேன்ல, இப்படி இருந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரீமெமரைசிங் வந்துட்டு டெஃபினட்டாக உங்களுக்கும் ஆயிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன். வாங்க அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 சார்.
ஸோ எஸ், ரீமெமரைசிங் பண்ணிட்டே இருக்கீங்க எங்களை. இந்த எபிசோட்லேயே நம்ம வந்துட்டு சந்திரபாபு சார் பற்றி தான் பேச போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான் ஒரு 4 எபிசோடு என்ன சார், 4000 எபிசோடு 40 எபிசோடு எடுத்தாலுமே சாரை பற்றி பேசிட்டே இருக்கலாம்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அவங்களாம் உண்மையிலே லெஜெண்ட்ஸ் இல்லையா, சாதனையாளர்கள். அவங்க என்றைக்குமே அவங்கள பற்றி பேச வச்சுட்டு தான் போயிட்டாங்க. அவங்கள பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பேசுறதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்கள் தான்.
ஆமாம் சார், பாட்டோட ஆரம்பிச்சிடலாமா?
அப்போ பாட்டு பாடுவோம். அது ஒரு சூப்பரான ஒரு டிஎட் சாங் இருக்குது, போலீஸ்காரன் மகள்ன்ற. அது ஒரு அதில் இருக்கிற எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் சாங்ஸ். நிறையா ஒரு மியூசிக் ஆல்பத்துக்கு அந்த காலத்தில் ஃபேமஸான ஒரு படம் அது. அதில் சந்திரபாபு சார் எல்லாரும் ஈஸ்வரம்மாவும் பாடியிருப்பாங்க. ஒரு அற்புதமான டூயட் சாங் அது. அதை இப்போ ஜாலியாக பாடுவோம். பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது, ஐயா பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது. ஊ அப்படி ஒரு மியூசிக், அது நல்லாயிருக்கும். இப்போ இவங்க பாடுவாங்க, பிறந்தாலும் பொம்பளையா பிறக்கக்கூடாது, ஐயா பிறந்து விட்டா ஆம்பளைய நினைக்க கூடாது.
இப்போ சரணம் பாடுவார், அவர் டான்ஸோடு அது வேற மாதிரி இருக்கும். ஆம்பளை எல்லாம் பொம்பளை போலே மாறவும் கூடாது, பெண்ணாடும் ஆட்டத்தை கண்டு நோட்டத்தை கொண்டு பாடவும் கூடாது, பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, ஐயா பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது. ஃபீமேல் இப்போ இந்த ஸ்டான்ஸே டிஃபரன்ஸாக இருக்கும்.
ஓகே.
ஆயிரம் ஆயிரம் ஆண்களிலே ஐயா ஒன்ன நினைச்சேனே, அர்ஜுனன் போலே அழகிருக்க அனுமார் ஜாதிய பிடிச்சேனே. எப்படி மோட்டிவேட் தமாஷ் பாட்டு பாருங்க, அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருக்காங்க. இவர் கிண்டல் பண்றாரு. பரம்பரை ஞாபகம் போகலையே, பழையதை இன்னும் மறக்கலையே, மரத்துக்கு மேலே தாவலையே, மனுஷனை குரங்கா நினைக்கிறியே, பிறந்தாலும் பொம்பளையா பிறக்க கூடாது, ஐயா பிறந்து விட்டா ஆம்பளைய நினைக்க கூடாது. இந்த சரணம் தான் லாஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்கும். காதல கவிஞ பாடி வச்சா, கடவுள் அதுக்கொரு ஜோடி வச்சா, ஒன்ன எனக்குன்னு எழுதி வச்சா, உறவ நினைச்சு அழுக வச்சா, சிரிக்கிற காதல் முறிந்து விடும், ஆஹா அழுகிற காதல் உறுதிப்படும், ஓ முடிகிற வரைக்கும் அழுது விடு, முடிந்ததும் என்னை மணந்து விடு. பாருங்களேன், லவ்வை வந்து எப்படி பண்ணியிருக்காங்க. அது லவ் பண்ணும்போது ஆம்பளை லவர் அதாவது காதலன் வந்து அழுதுகிட்டே இருந்தா கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷமா இருப்பானா. அதனால முடிகிற வரைக்கும் லவ் பண்ணும்போது நல்லா அழு எப்படி லிரிக் அந்த காலத்துல எழுதியிருக்காங்க பாருங்க. பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, ஐயா பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது.
சூப்பர். ரெண்டு பேருக்குள்ளால ஒரு போட்டி போட்டு பாடுவாங்கல்ல.
இதெல்லாம் போட்டி பண்ணாலும் அந்த சாங் பிக்சரைசிங்கும் சரி, அந்த சந்திரபாபு சார் நடிப்பும் சரி, அவங்களும் கூட அவங்க பேர் எனக்கு தெரியல, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு, அதுலேயும் சரி, இவங்க ரெண்டு பேர் பாடி இருக்கிறதுலையே எல்லாரும் சரி, அம்மாவும் சரி, அவங்களும் நம்ம அதில் நிறைய அந்த இதெல்லாம் வரும், ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் வாய்ஸ் எல்லாம் ஓ அதெல்லாம் ஒரு இந்த அம்மா பாடும்போதும் அவங்க அழகாக சேஞ்ச் பண்ணி பாடியிருப்பாங்க.
ஆமா ஆமா.
இவரும் ஒரு மாதிரி ஒரு அது கேட்கும் போதே ரம்மியமாக இருக்கும்.
ஆனா அப்பெல்லாம் சார் படம் எடுக்கும்போது சரி, அதே மாதிரி ரெக்கார்டிங்குமே சரி, ஒரு வாட்டி யாருன்னா ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா திருப்பி ஃபர்ஸ்ட்ல.
அப்போல்லாம் லைவ் இல்லையா, மொத்தமாக சிங்கர்ஸு எல்லாம் ஒரே ஒரு பெரிய அது ரெக்கார்டிங் ஸ்டூடியோங்கிறது அப்படியே உட்கார்ந்தாங்கன்னா அது ஃபஸ்ட்டு ஒரு ரிஹர்சல் பண்ணிக்கிடுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு சாங்க்கு அந்த காலத்தில் ஒரு ஹாஃப் டேயாவது இல்லைன்னா ஒன் டேயாவது ஃபுல் ரிஹர்சல் ஒரு 4-5 டைம்ஸ் நல்லா செட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமே கூட அது அப்படியே இன்ஸ்டண்ட்டாக மேனுவலுங்கிறது அதுவும் அப்போ தான் ஒரு க்ரியேட்டிவ் ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை உருவாகிறது மாதிரி, குழந்தை பிறக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு பாட்டும் பிரசவிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு இசை அந்த காலத்தில் பண்ணதெல்லாம்.
ஆமா. ஆனா பெர்ஃபெக்ஷன்ஸும் அவ்வளோ பெர்ஃபெக்ட்டா இருக்கும்.
எப்படி அந்த காலத்தை என்ன சொல்கிறது, கலைஞர்கள் அவங்கெல்லாம் வாழ்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டே இருக்கு.
இன்னைக்கெல்லாம் நம்ம ஏஐல போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா மியூசிக் ஜெனரேட் பண்ணி கொடுத்துருது.
என்னென்னமோ பண்ணுறோம். இப்போ இருக்கிற இவ்வளோ வசதி அந்த காலத்தில் அவங்களுக்கு இருந்தால் எவ்வளோ சாதிச்சிருப்பாங்கல்ல.
ஆகாயத்தையே தொட்டிருப்பாங்க சார்.
சார் லெஜெண்ட்ஸ் லெஜெண்ட்ஸ் தான்.
ஆமா சார். சார் டெஃபினெட்லி இன்னும் பாடல்கள் வச்சிருக்கீங்க நம்ம நேயர்களுக்காக.
ஓகே, ஆமாம் இருக்குது. இன்னொரு பாட்டு, இது ஒரு காமெடியான பாட்டு தான். ஆனால் இதில் வந்து ஒரு காமெடியிலையும் ஒரு சோகத்தை கொடுத்துருப்பார். அது ரொம்ப சந்திரபாபு சார் வந்து அந்த சார்லி சாப்ளினுடைய காலத்தில் இருந்ததுனாலே என்ன தெரியல, நிறைய ஹாப்பி இருக்கிறதுலையே ஒரு சாங் இருக்கும்.
இல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவரை இந்தியன் சார்லி சாப்ளின் கூட சொல்லுவாங்க.
அவருக்கு ஒரு இது இருந்திருக்கு. அவருடைய லைஃப் அவருக்கு தெரியும் இல்லையா. அவர் வந்து அவர் கிறிஸ்டின், ஆக்சுவலாக ஒரிஜினல் பேர் என்னமோ ஒரு மறந்துட்டேன் எனக்கு, ஒரு கிறிஸ்டின் நேமாக இருக்குது. இதுக்காக சந்திரபாபு சினிமாவுக்கு வந்தது. அவர் ஒரு லேடி, ஒரு கிறிஸ்டின் லேடி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணிட்டு அந்த அம்மா ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணேன்னு சொல்லி சொன்ன உடனே சந்தோஷமா நீ அவங்க கூட வாழ நினச்சி வச்சிட்டாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் என்னமோ அவர் ஃபஸ்ட்டு இதுவே அப்படி போயிட்டனால என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அவர் இந்த கல்யாணம் பண்ணி அந்த இதுக்கெல்லாம் போகலை. அவர் ஒரு மாதிரி ஜாலியாக லைஃப் இருந்தார். பட் அந்த எல்லா ஜாலியிலுமே அவருக்கு கவலையோட தான், கவலை இல்லாத மனிதன் அவர் படத்தில் நடித்த மாதிரி கவலை இல்லாத மனிதனாக சினிமாவை காட்டிட்டு அவர் மனசுக்கு வந்து எப்படி சார்லி சாப்ளின் சொல்லுவாங்க, எல்லாரையும்
ஒரு மாஸ்க் போட்டிருப்பாரு.
சிரிக்க வச்ச சார்லி சாப்ளின் கடைசி வரைக்கும் அழுதுகிட்டு இருந்தாருன்ற மாதிரி இவரும் அதே இவருடைய லைஃப்பும் அப்படி தான் இருந்திருக்கு.
ஆமா.
அதில் அந்த மாதிரி உள்ள ஒரு பாட்டு தான் இது. சூப்பராக இருக்கும். நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க 4 பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. கண்ணிறஞ்ச பொண்டாட்டிய கைதுன்னு சொன்னாங்க, ஏ கைத அப்படிம்பாரு. கண்ணிறஞ்ச பொண்டாட்டிய கைதுன்னு சொன்னாங்க, முன்னால நின்னாக்கா மூஞ்சி மேல அடிச்சாங்க, முன்னால நின்னாக்கா மூஞ்சி மேல அடிச்சாங்க, பேசாத என்னாங்க புரட்டி புரட்டி எடுத்தாங்க, நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க 4 பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க.
நானும் முன்னு வெக்க முன்னு நாலு வகை சொன்னாங்க, நாலுங்கெட்ட கூட்டம் ஒன்று நாட்டுக்குள்ள இருக்குதுங்க, ஆனவரை சொன்னாங்க அடிக்கத்தானே வந்தாங்க, அத்தனையும் சொன்ன என்ன இழிச்சமாய என்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க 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 அப்படின்னு முடிப்பார். இந்த சாங் எனக்கு ரொம்ப ரொம்ப மைண்டில் இல்லை, கொஞ்சம் மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கேன். பட் இதெல்லாம் அவருடைய, அதாவது நான் ஒரு முட்டாளுங்க ஜாலியாக பண்ணால் கூட கண்ணறிஞ்ச பொண்டாட்டியே கைதுன்னு சொன்னாங்கன்னு ஒரு தமிழ் நம்ம சென்னை இதை கொண்டு வந்து இந்த அதையும் ஒரு
ஆனா எல்லா பாட்டுலயுமே ஒரு கருத்து ஒண்ணு இருக்குல்ல சார்?
அவர் பாட்டில் காமெடி இருந்தால் கூட, அதான் பிறந்தாலும் ஆம்பளை, அதுக்குள்ளே அவர் லவ் டீசிங், அது அந்த காலத்தில் லவ் டீஸ் சாங் தான் அது. அதுக்குள்ளே கூட அந்த விஷயத்த, தேவையான விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு நிறைய.
அதான் இப்போ சொல்றத மாதிரி சூப் சாங்னு சொல்லுவாங்க.
கரெக்டாக சரி. அவர் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் சாரோட நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு எம்ஜிஆர் சாரோட. அதில் ஒரு பாட்டு செம்மையாக இருக்கும். தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும், தந்தனா தாட்டு அது சும்மா மங்கினி மங்கி, எனக்கு பாட்டு தெரியல, அது நல்லாயிருக்கும் அந்த சாங்கு.
போடணும்.
அந்த இதில் பாட, அந்த இதில் பிக்சரைசிங்கில் கேட்குறதுக்கு அவர் ஓப்பனிங்கில் ஒரு இது கொடுப்பாரு. அந்த அது ஃபுல்லாக அது ஒரு ஈவ் டீசிங் சாங் மாதிரி தான். லேடிஸை பற்றி ஒரு இது மாதிரி ஓப்பனிங் இருக்கும் அது என்கிட்ட.
ஒரு சூப் சாங் மாதிரி.
ஆமாம், அது நல்லாயிருக்கும் அது. அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லுவார். அது தந்தனா பாட்டு பாட டூயட் தான் அது. அருமையாக இருக்கும் அந்த லிரிக் வந்து ஓப்பனிங்கில் கொடுக்கும்போது இந்த சேலை கட்டிய மாந்திரம் நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த எடுக்கும் போதே எப்படி நல்லா இருக்கும் அது.
ஆமா.
கொலமாம் மத யானையை நம்பலாம், கொடும் வேங்கை புலியையும் நம்பலாம், ஆனால் அப்படிம்பாரு. அந்த மாதிரி சுவாமி அப்படின்னாங்க. எம்மா சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும். நல்லா இருக்கும். அடி கிங்கினி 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 மங்கினி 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 தவமணி, தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா பாடணும். இதுக்கு ஃபீமேல் பாங்க. பாம்பை கூட நம்பிடலாம், அதன் பாசானத்தையும் நம்பிடலாம், ஆஹா இந்த பட்டாளத்து வீரரை நம்பினால் கட்டாயமா ஓட்டை ஏந்தித்தா அப்படின்னா ஃபீமேல் பாடுறது. அவங்க தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும். அது நல்லா இருக்கும் அந்த சாங் வந்து. எனக்கு அது ரொம்ப நான் அதெல்லாம் நான் பிறக்க முடியும் அந்த படமாக இருக்கும். அதனால் அது ஒரு அப்படி சாங் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் பாடியிருக்கேன். ஒரு டூயட் Song ஒன்று இருக்குது, பிபி ஸ்ரீனிவாஸ் சார் அவங்க பாடியிருப்பாங்க.
Super sir.
காதல் என்பது எதுவரை கல்யாண காலம் வரும் வரை. இது செகண்ட் லைன் வந்து சந்திரபாபு சார் பாடியிருப்பார். கல்யாணம் என்பது எதுவரை கழுத்தினில் தாலி விழும் வரை அப்படின்னு வரைவார். ஆஹா காதல் என்பது எதுவரை, அதெல்லாம் ஒரு அருமையான சாங். இதெல்லாம் எல்லாரும் ஈஸ்வரமாக பாடியிருப்பாங்க.
Super.
அவர் டூயட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நிறையா இருக்குது, இதெல்லாம் நேரம் பத்தாது நம்மளுக்கு.
Yes.
அதுக்கு
ஆனா கிடைத்த நேரத்துல நம்மள வந்துட்டு ரொம்ப மனப்பூர்வமா பாடி.
இதை முடிஞ்சே பண்ணியிருக்கோம். குறைகள் சந்திரபாபு சாருடைய ரொம்ப பெரிய ரசிகர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் குறைகளை எல்லாம் பெருசுப்படுத்தாமல் மன்னிச்சுவங்க. எனக்கு தெரிஞ்சதை பாடியிருக்கேன், தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கேன்.
Super sir. இந்த எபிசோட்ல நம்மளுக்காக வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நிறைய பாடல்கள் பாடினீங்க. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, நன்றி. பேன் இண்டியா நேயர்களுக்கு நன்றி.